திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீர் சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அருள் தரும் மங்களநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு நித்திய சுந்தரேஸ்வரர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு. வாழைக்கனி பலவின் கனி வாழைக்கனி பலவின் கனி மாங்கனி தாம் சிறந்த கூழைச் சுருள் குழை அப்பம் எள் உண்டை எல்லாம் எல்லாந்துருத்தும் பேழைப் பெருவயிற்றோடும் புகுந்து என் உளம் பிரியான் வேழத் திருமுகத்து செக்கர்மேனி விநாயகனே. பெருமான் திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதல் திருமுறை. மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசின் நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்கலமேயவனே. இரண்டாம் திருமுறை. நாசமாம் வினை நன்மை தான் வரும் தேசமார் புகழாய செம்மையம் ஈசன் இந்திர நீல பற்பதம் கூசி வாழ்த்துதும் குணமது ஆகவே. மூன்றாம் திருமுறை. மூன்றாம் திருமுறை. நல்வினை பயன் நான்மறையின் பொருள் கல்வியாய கருத்தன் உருத்திரன் செல்வன் மேய திருமழப்பாடியை புல்கியேத்தும் அது புகழாகுமே.
நான்காம் திருமுறை. முன்ன என் வினையினாலே மூர்த்தியை நினைய மாட்டேன் பின்னை நான் பித்தன்னாகி பிதற்றுவன் பேதை நான் என்னுளே மன்னி நின்ற சீர்மயதாயே நானை என்னுளே நினைய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேனே. ஐந்தாம் திருமுறை. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே. ஆறாம் திருமுறை. மெய்ப்பால் வெந்நீரணிந்த மேனியானை வெண்பளிங்கின் உட்பதித்த சோதியானை ஒப்பானை ஒப்பில்லா ஒருவன் தன்னை உத்தமனை நித்திலத்தை உலகம் எல்லாம் வைப்பானை களைவானை வருவிப்பானை வல்வினையேன் மனத்தகத்தே மன்னினானை அப்பாலை கப்பாலை அப்பாலானை ஆரூரில் கண்டடியேன் அயர்த்தவாறே. ஏழாம் திருமுறை. செப்பரிய அயனோடுமால் சிந்தித்தும் தெரிவரிய அப்பெரிய திருவினையே அறியாதே அருவினையேன் ஒப்பரிய குணத்தானை இணையிலேயை அணைவின்றி எப்பரிசு பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே. எட்டாம் திருமுறை. குழைத்தாள் பண்டை கொடுவினை நோய் காவாயுடையாய் கொடுவினையேன் உழைத்தாள் உறுதி உண்டோதான் உமையாள் கணவாய் எனையாழ்வாய் பிழைத்தாள் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தாள் அருளாதொழிவதே அம்மானே உன்னடியேற்கே. திருச்சிற்றம்பலக் கோவையார். மடுக்கோ கடலின் விடுதி மடுக்கோ கடலின் விடுதிமிலன்றி மறிதிரைமீன் படுக்கோ பணிலம் பலகுளிக் பலகுளிக் கோபரன் தில்லைமுன்றில் கொடுக்கோ வளைமற்று நும்மையற் காய குற்றேவல் செய்கோ தொடுக்கோ பணியீர் அணியீர் மலர்நும் சுரிகுழற்கே. திரு இசைப்பா. நீரோங்கி வளர்கமலம் நீர் பொருந்தா தன்மையன்றே ஆரோங்கி முகம் மலர்ந்தாங்கு அருவினையேன் திறம் மறந்து இன்று ஊரோங்கும் பழிபாரா துன்பாலே விழுந்தொழிந்தேன். சீரோங்கும் பொழில் கோடை திரைலோக்கிய சுந்தரனே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டியழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் மன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. முன்னை வினைவரின் முன்னுண்டு நீங்குவர் பின்னை வினைக்கணார் பேர்ந்தரப் பார்ப்பர்கள் தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் நன்மையில் ஐம்புலன் நாடலினாலே. பதினோராம் திருமுறை. விதிகரந்த வெவ்வினையேன் மென்குழற்கே வாளா மதுகரமே எத்துக்கு வந்தாய் நதிகரந்த கொட்டுக்காட்டான் சடைமேற் கொன்றை குறுந்தெரியல் தொட்டுக்காட்டாய் கழல்வாய் தொக்கு. பனிரெண்டாம் திருமுறை. புலரும் படியன்றி இரவென்னளவும் பொறையும் நிறையும் இறையும் தரியா உளரும் தனமும் மனமும் வினையேன் ஒருவேன் அளவோ பெருவாழ் உரையீர் பலரும் புரியும் துயர்தானிதுவோ படைமன்மதனார் புடைநின்றகலார் அலரும் நிலவு மலரும் முடியார் அருள் பெற்றுடையார் அவரோ அறியார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. இடம் கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இளகி முத்து வடம் கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பணிமொழி வேத பரிபுரையே.
முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்றறியாமையும் அற்றதுவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் மங்களநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு நித்திய சுந்தரேஸ்வரர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.